அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத விருச்சிக ராசிக்குள்ள பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதிக்கு பிறகு சனி மற்றும் சுக்கிரனினுடைய சசாஷ்டக யோகம் உருவாக இருக்கிறது. சூரிய பகவானினுடைய ராசி மாற்றமும் நிகழவிருக்கிறது. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களினுடைய நகர்வு, சஞ்சாரம், கூட்டணி, பார்வையின் அடிப்படையாக வச்சு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் யோகத்தை வழங்கவிருக்கிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? இந்த காலத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா நன்மையை நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது, என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நிலைப்பாடுகளில் நீங்கள் நினைச்சது ஒன்றாக இருக்கலாம், நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்களை குடும்பம் ரீதியாக பொருளாதார ரீதியான சிக்கல்களை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க பாருங்க. இருந்தாலும் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. சொல்ல போனோம்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகமும் சவால்களும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். சில விஷயங்கள்ல மட்டும் பொறுமையோடு அணுகுனீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் மன உறுதியோடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு காலமாக இருக்கும். இருப்பினும் சவாலான சூழ்நிலைகளையும் தெளிவான முடிவுகளில் நீங்கள் எடுப்பீங்க. தங்களுடைய உள்ளுணர்வு தங்களுக்கு நிச்சயம் வழிகாட்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் உறவுகள் மேம்படும். ஆனாலும் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். தேவையற்ற முதலீடுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. சிறு அளவிலான வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதிலும் குறிப்பா வணிகம் செய்பவர்களுக்கு. அதே மாதிரி கடன் வாங்குவதற்கு முன்பாக இருமுறை யோசிக்க பாருங்க. தற்போது பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையில உணர்ச்சி மிகுந்த தருணங்கள் உருவாகலாம். புரிதலுடன் பேசுவது உறவை வலுப்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகளும் எழலாம். பொறுமையுடன் கையாள பாருங்க.
மன அழுத்தத்தை தவிர்க்க யோகா அப்படி இல்லைன்னா தியானம் பயிற்சி செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் தங்களுக்கு நேர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதி உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பில் சில பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது தங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தங்களுடைய வேலையில பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. தங்களுடைய துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. சண்டைகளால வாழ்க்கையில தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால வார்த்தைகளை நிதானத்துடன் கையாள்வது அவசியம். முதலீட்டுல ஏற்படக்கூடிய இழப்பு காரணமா மன அழுத்தம் அதிகரிக்கலாம். புதிய வேலையை தற்போதைக்கு தொடங்க வேண்டாம். மனதை அமைதியாக வைத்திருக்கிறதன் மூலமா நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த காலகட்டத்துல கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுப்புடனும் கவனமுடனும் நடக்கணும். அதே சமயம் தங்களுடைய உடல் நலத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். எந்த விஷயத்திலையுமே கவனக்குறைவா இருக்கக்கூடாது. வேலைகள்ல நிதானத்துடன் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த நேரத்துல எந்த பெரிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிர்மறையான விளைவை உண்டாக்கலாம். குழந்தைகள் தொடர்பான கவலையும் தங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். தொழில் பண இழப்பு காரணமாக வீட்டில் நிதி சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் பொறுமையையும் தைரியத்தையும் கடைபிடிங்க. எந்த கடனையும் வாங்க வேண்டாம். இந்த நேரத்துல வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்த நீங்க நிறைய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதே சமயம் அலுவலகத்துல பல சவால்களையும் சந்திப்பீங்க. ஆனாலும் பிரச்சனைகளுக்கு பயப்பட வேண்டாம். அவற்றை ஒவ்வொன்றாக தீர்க்க முயற்சியும் பண்ணுவீங்க. தங்களுடைய சித்தாந்தத்துடன் ஒத்துப்போகக்கூடிய நபர்களை நீங்க சந்திப்பீங்க. ஆனா வேலை தொடர்பான மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலை தேடுறவங்க கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். முயற்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போதான் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சில பழைய நோய்கள் தங்களை மீண்டும் தொந்தரவு செய்ய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்க கஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். சில மோசமான விளைவுகளையும் நீங்க எதிர்கொள்வீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏற்றவாறு பார்க்கும் பொழுது தங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த நேரத்துல கிரகண யோகம் அப்படிங்கிறது சில அசுப பலன்களை வழங்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. குழந்தைகள் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்திலையும் சிறு பின்னடைவு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை சச்சரவு ஏற்படலாம். உறவுகளில் விரிசல் ஏற்படுவதன் காரணமா மன ரீதியாக பாதிப்புகள் உருவாகலாம். வேலையில அழுத்தமும் அதிகரிக்கும். இது தங்களுக்கு மன நெருக்கடியை மேலும் அதிகரிக்கலாம். அதனால தங்களுக்கு மிகவும் கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்க பெறப்போகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்களில் வந்து சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சவால்களை விரும்பி ஏற்கக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது சவால்கள் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். வாகன சேதம், விபத்து போன்ற விஷயங்கள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சேதங்களை சரி செய்ய அதிகமாக பணம் செலவழிக்க வேண்டி வரலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கை சாகசத்திற்கு இடமளிக்கும் ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறதுங்க. அதே மாதிரி வந்து அவசியமற்ற பயணங்களை வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. பண விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியங்க. இதுக்கு மத்தியில தங்களுடைய காதல் உறவுலையும் வந்து பிரச்சனைகள் வந்து செல்லும். அதனால் அனைத்திற்கும் தயாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மோசமான விளைவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் தங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பண வசதி ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க பெற்றாலும் செலவினங்கள் அதிகரிக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து மனக்குழப்பம் ஏற்படலாம். ஒரு விதமான பயம், பதட்ட உணர்வு இவை எல்லாமே தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது சால சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இந்த காலகட்டங்களில் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சில பல விஷயங்கள் தங்களுக்கு வந்து எதிர்மாறாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலத்தில் சில விஷயங்களில் வந்து எதிர்பாராத நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது.
ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து தங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதும் குருவினுடைய பார்வை ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதும் மிகுந்த நன்மையை தரக்கூடிய வகையில இருக்கு. இதன் காரணமா நீங்க என்ன முயற்சி செய்தாலும் அதுல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. முயற்சியின் அடிப்படையில மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதே போல தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில தங்களுக்கு புகழ் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வருமானத்தை மேம்படுத்த சில பல விஷயங்கள்ல வந்து வழிகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உற்சாகத்துடன் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஒரு சில நேரங்களில் ஆரம்பிப்பீங்க. இந்த காலம் முழுவதும் எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய சில பல விஷயங்கள்ல உங்களுக்கு போட்டி பொறாமைகள் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்துல வந்து கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல இருக்கு. ஒரு பாதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம், மற்றொரு பாதி உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை தரலாம். அப்படிங்கிறதுனால நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் பல்வேறு வகைகள்ல எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறதுல சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு பிறகு அந்த காரியங்கள் தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.